ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டே. ஃபஸ்ட்டு எப்போதுமே சண்டேனா வந்து சாய்பாபா கோயில் தான் போவோம். போன வாரமும் போக முடியல. இந்த வாரம் வந்து மாமா வந்து குலதெய்வ கோயிலில் வந்து பூஜைன்னு சொல்லியிருக்காங்க பதினோரு மணிக்கு. சரி, சீக்கிரமாக எழுந்திரிச்சு ஃபஸ்ட்டு சாய்பாபா கோயில் போயிட்டு அதுக்கப்புறம் பதினோரு மணிக்கு நம்ம குலதெய்வ கோயில் போய் பூஜை போட போகிறோம். அதோட vlog தான் இன்றைக்கி. ஃபுல்லாக பாருங்கள், செம்ம ஜாலியாக இருக்கும். நாங்கள் என்னென்ன பண்ணோன்றோம், எங்கென்ன போகிறோம் அப்படின்றது எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோவாக காமிப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க யாராக இருந்தாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம்.
கோயிலுக்கு கிளம்பி போயாச்சு. போகிற வழியிலே சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு எப்படியும் பன்னெண்டு மணி ஆகிடும், அதுக்காட்டி பசி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில சரவண பவனில் போய் தோசை தான் சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையானாலே அந்த ஹோட்டலில் தான் நாங்கள் எப்போதுமே சாப்பிட்டுட்டு தான் கோயிலுக்கே வருவோம். அதனால் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து பொறுமையாக சாய்பாபா கோயிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. மகாலட்சுமிக்கு வாழைப்பழம் வாங்கிட்டு இந்த ஸ்ரீகுட்டியை அவங்க அப்பாவை பிடிச்சிக்கிட்டு என்னை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சண்டை போட்டுட்டு வந்தா. நான் தான் பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி நீனே பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சாய்பாபா கோயில்கிட்ட இங்கே ஒரு இது அவ்வளோ குப்பையாக இருக்கும், மரம் செடியாக இப்போ க்ளீன் பண்ணி ஏதோ லேண்ட் போட்டு விற்க போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால அதை கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அப்படியே சாய்பாபா கோயிலுக்கு வந்தாச்சு. வந்தோடனே ஃபஸ்ட்டு மகாலட்சுமியை தான் பார்த்தோம். அவள் வாழைப்பழத்தை பார்த்தோம்ல ஒரே குஷியாகிட்டு எங்களை பார்த்து சவுண்டு போட்டுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் அவள் கூட தான் விளையாண்டுட்டு இருந்தோம். நான் கோயிலுக்கு வரதே அப்புறம் எல்லாருமே ஏன் போன வாரம் வரலை அப்படின்லாம் கேட்டுகிட்டு இருந்தாங்க. போன வாரம் சிக்கல் போயாச்சு, அதான் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சாய்பாபா போய் சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து ஐயர்கிட்ட கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் ஏதோ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. இதுக்கு இடையில ஸ்ரீபாபா வந்து என்ன பண்ணான்னா, சாய்பாபாவுக்கு வச்ச பூவை போய் டக்குன்னு கையிலேருந்து எடுத்துட்டா. அவளுக்கு திருப்பி வைக்கவும் தெரியல. நீ வச்சிரு, சாய்பாபா இல்லைன்னா கண்ணு குத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி பிள்ளைய மிரட்டிக்கிட்டு இருந்தேன். உடனே வந்து காலுக்கிட்ட கரெக்டாக வச்சுட்டா. நான் சொல்லவே இல்லை கால்கிட்ட வைங்கன்னு, ஆனால் அவளே போய் கால்கிட்ட வச்சுட்டா. அதுக்கப்புறம் இவ இங்கே வந்தாலே இந்த இந்த இதை சுற்றி சுற்றி விளையாடுறது தான் இவ வேலை. ஸ்ரீ பாப்பாவுக்கு வந்து எங்கே கூட்டு போனாலும் செம்ம ஜாலியாக ஆகிடுவா. அவளோட கேரக்டரே அதான். அப்படியே சுற்றி வந்து மகாலட்சுமி அம்மாவுக்கு தான் வாழைப்பழம் கொடுத்துட்டு இருந்தோம். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அடுத்த வாரத்துலேருந்து வாழைப்பழம் கொஞ்சம் கம்மியாக வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி பரவாயில்ல, இன்றைக்கி வாங்கிட்டு வந்ததை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வாழைப்பழம் கொடுத்தோன்னே திரும்பி வந்தால் இவ வந்து வந்துட்டா. மாசமாக இருக்காளாம். அதனால் எங்கேயோ தேடி கண்டுபிடிச்சி வந்துட்டா அழகா. நாங்கள் வந்துருக்கிறது தெரிஞ்சோடனே கொஞ்ச நேரம் அவ கூடயே விளையாண்டுட்டு இருந்தோம். என்ன எப்போ பார்த்தாலும் இவங்களையெல்லாம் காமிக்கிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இவங்கள்ட்ட வந்து எங்களுக்கு நிறைய அன்பு கிடைக்கும். எங்களுக்கு அது ரொம்பவே பிடிக்கும். எனக்கு சின்ன பிள்ளையிலே வந்து இந்த நாய் மாடு இதெல்லாம் ரொம்பவே விருப்பம். பட் இப்போ எங்கள் வீட்டில் அதெல்லாம் வளர்க்க முடியாது, அதுக்கான இடம்லாம் எங்கள் வீட்டில் இல்லை. அதுக்கான இவங்க மேலே பாசத்தை காமிச்சிட்டு இவங்களை பார்க்கறதுக்காகவே மெனக்கெட்டு வருவேன். இது எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி, ஆனால் வந்துடுவேன் இவங்களை பார்க்கறதுக்காகவே.
இந்த குட்டி பொண்ணு வேறு மாசமாக இருக்கா, குட்டி போட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி அவளுக்கு பிஸ்கெட்லாம் வாங்கி போட்டு இந்த ஸ்ரீ பாப்பா என்ன பண்ணுச்சுன்னா கரெக்டாக கடைக்குள்ளே போயிட்டு குச்சி மிட்டாய் எடுத்து அந்த அங்கிள்கிட்ட வந்து திறந்து கொடுத்து வாங்கிட்டா. வேணும்னாலே வேணும்னு ஒரே சண்டை. பட் நான் பிரித்து கொடுக்க மாட்டேன், கையிலே வச்சு பாவ பாட்டு கொஞ்ச நேரம் வச்சுட்டு அவளே எங்கிட்டாவது போட்டுட்டு மறந்துடுவா. இதை வேறு அவங்க டேடிகிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க வந்து பிரித்து கொடுங்க பிரித்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க டேடி பிரிச்சுலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்களா. அப்புறம் இப்படியே பிஸ்கெட் போட்டுட்டு இருக்கும்போதே ஒரே சவுண்டு. அப்படியே போய் பின்னாடி பார்த்தா நிறைய மயில் வந்து ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருக்கு. ஏதோ மயில் கூட்டம் மாதிரி கரெக்டாக ஒரு நாலஞ்சு மயில் சேர்ந்து ஒன்றா விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு. இதில் ஆண் மயில்லாம் அவ்வளோ பெரிய தொகை வச்சு கொஞ்ச நாளாகவே இந்த மயில்லாம் இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சாய்பாபா கோயிலில் போடுற நெல் அரிசிலாம் சாப்பிட்றதுக்கு கரெக்ட் டைமுக்கு வந்துடுறாங்கன்னா அதுங்கெல்லாம் அழகாக பறந்து போயிட்டு இருந்துச்சுங்க. அதுங்களை பார்த்துட்டு அப்படியே வந்து கோயிலுக்கு டைம் ஆயிடுச்சு வரீங்களா இல்லையான்னு வீட்டிலேருந்து ஃபோன் வந்துருச்சு. சரி தோ வந்துடுறோன்ட்டு போகிற வழியிலே ஒரு ஜூஸை குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸை குடிச்சிட்டு குலதெய்வ கோயில் வந்தாச்சு. இந்த குலதெய்வ கோயில் வந்து நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி பூஜை போட்டதுலாம் குலதெய்வ கோயிலில் காப்பு கட்டியிருக்காங்க. அதனால் வந்து எப்போதுமே வருஷத்தில் ரெண்டு தடவை குலதெய்வத்துக்கு பூஜை போட்டுருவோம். திருவிழா டைமில் ஒன்று போடுவோம், அதுக்கப்புறம் இன்னொரு இதில் வந்து ஒரு பூஜை போட்டுருவோம். அத்தையும் மருமகளும் வந்து கண்ணாடி பார்த்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. சாமிக்கு அலங்காரம் பண்ணணும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி நாங்களாம் வந்து உட்காந்துருந்தோம் கொஞ்ச நேரம். இந்த அம்மன் வந்து சமயபுரத்து மாரியம்மன், அதனால் உட்காந்துருந்தா ஸ்ரீ பாப்பா வந்து எல்லாமே சாமிக்கு தேவையானதெல்லாம் அத்தை எடுத்து வச்சுருந்தாங்க. அதுலேருந்து ஆப்பிளை தூக்கலாமா அப்படின்ட்டு பிள்ளை ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டு இருந்துச்சு. எடுக்கக்கூடாது சாமி கண்ணை குத்திடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். வாசலில் வந்து திருவிழா நடக்கிறனால பந்தல்லாம் போட்டிருந்தாங்க. அப்புறம் எல்லாருமே வரிசையாக உட்காந்தாச்சு. டைம் ஆயிடுச்சு, எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியலையா, அதனால் வரிசையாக எல்லாருமே உட்காந்துருந்தோம். இவங்க தான் எங்கள் மாமா. எந்த வீ நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கேன், இருந்தாலும் இப்பயும் காமிக்கிறேன். அப்புறம் வந்து சாமிக்கு அலங்காரம் பண்ணி பூஜையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. தீபாரத்தனை காமிக்கிறதெல்லாம் வீடியோ எடுக்கலையா அப்படின்னா எங்கள் மாமா கோவம் வந்துடும், சாமி கும்பிட்றப்ப வீடியோலாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அர்ச்சனையெல்லாம் பண்ணிவிட்டு வீட்டில் எல்லாருக்குமே முடிக்கயிறு போட்டுவிட்டாங்க. நான் போட்டுக்கல, மாமா, என் நாத்தனார், எங்கள் வீட்டுக்கார் மூணு பேர் தான் போட்டுக்கிட்டாங்க. அவங்க மூணு பேர் முடிக்கயிறு போட்டதுக்கப்புறம் எல்லாருக்கும் சேர்த்து திருஷ்டி சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பிரகாரம் சுற்றிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. பிரகாரம் சுற்றி வரப்போ இந்த காளி இருந்துச்சு. சாமி கும்பிட்டுட்டு எல்லாருக்குமே பிரசாதம் கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டுக்கு வந்தோல இவன் வெளியே தலையை விட்டு தேடிட்டு இருந்தான், எங்கே போனீங்க எல்லாரும் அப்படின்ட்டு. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.